திருத்துறைப்பூண்டி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் காமராஜர் சிலை அருகே திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் தொடர்ந்து பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதாகவும், அரசு திட்டங்கள் முழுமையாக மக்களுக்கு சென்றடைய உறுதுணையாக இல்லாமல் முறைகேட்டில் ஈடுபடுவதாகவும், அதனை விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் கேட்கும் பொழுது அவர்களுக்கு முறையான பதில் அளிக்க மறுக்கிறார்கள் என்றும், திருத்துறைப்பூண்டி நகர பகுதிகள் முழுவதும் நடைபெற்று வரும் அரசு பணி திட்டங்கள் முழுமையாக மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுவதில்லை, அதில் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாக நகராட்சி ஆணையருக்கு எதிராக, நகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அப்போது முறையாக அரசு திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டிற்கு செய்து மக்களுக்கு வழங்க வேண்டும், பல்வேறு முறைகேடுகளில் நகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அப்ப கழிவு நீர் சாக்கடை அந்த தண்ணியை குளோரின் போட்டு சுத்தம் பண்ணி அதை வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நோய் ராணுவ ஆட்சியில தளபதி அவர்கள் திறந்து விட்டார்களே, அன்னைக்கு பூட்டிய பூட்டுதான் அந்த கேட்டை கூட கடந்த ஆட்சியிலே பணியாற்றிய பணியாளர்கள் இன்றைக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் புதிய பஸ் ஸ்டாண்டு எஸ்டிமேட் காப்பி கேட்டா கொடுக்கல. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த கேள்வி அப்பதான் நாங்க வைக்கிறோம்.